அதில் அவர்கள் சொன்ன வாக்குறுதி மீறப்பட்டிருக்கிறது. 396 உள் அளவுகள் கொண்ட வீடுகளை கட்டுவதாக சொல்லியிருந்தார்கள். அதுவும் குறிப்பாக தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் அவர்கள் தகவல் கொடுக்கிற பொழுது 417 ஸ்கொயர் ஃபீட் உள்ளளவு கொண்ட வீடுகளை கட்டித் தருவோம் என்று கொடுத்திருக்கிறார்கள். அதற்கு மாறாக 396 என்று வாக்குறுதி கொடுத்தார்கள். ஆனால் இப்பொழுது அந்த வீடுகளை எல்லாம் ஆய்வு செய்து அளவுகளை பார்க்கிற பொழுது வெறுமனே 270 அடிகள் மட்டுமே உள்ளளவு கொண்ட வீடுகளாக இருக்கிறது. இது நம்பி இங்கிருந்து காலி செய்த மக்களை ஏமாற்றுகிற செயல். உடனடியாக தமிழக அரசு தலையிட வேண்டும். அடிப்படை வசதிகள் செய்து தர வேண்டும். ரெண்டு வீடுகளுக்குமே சேர்ந்து 3.5 அடி தான் வாசல். அப்போ ஒரு வீட்டுக்கு என்பது 1.5 அடி தான் வாசலா இருக்கு. 1.5 அடி 1.75 தான் வாசல். அந்த 1.75 அடியில ஒரு மனிதன் இறந்து விட்டால் அவனுடைய சவத்தை எடுத்துட்டு வர முடியாது. ரெண்டு பேர் சேர்ந்து ஒரே நேரத்தில் வாசல்ல வந்தா வந்து சேர முடியாது. இப்படிதான் இருக்கு. அதே மாதிரி உள்ள கட்டப்பட்டிருக்கிற அந்த கழிப்பறைகள் எல்லாம் ரொம்ப மோசமா இருக்கு. அளவுகள் என்பது ரொம்ப சின்னது. பயன்படுத்துகிற அந்த பக்கெட் உள்ள வச்சுட்டோம்னா கதவை சாத்த முடியாது, அல்லது கதவை சாத்திட்டு திறக்க முடியாது. இது போன்ற சூழல் தான் இருக்கு. அங்க படுக்கை அறைன்னு ஒரு அறை இருக்கு. அந்த அறையில ஒரு நபர் படுத்தா இன்னொரு நபர் படுக்க முடியாது என்கிற சூழல் தான் இருக்கு. இதையெல்லாம் கவனத்தில் கொண்டு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து தரணும். இந்த குடியிருப்புகளில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த வீடுகளை எல்லாம் அரசு மறு ஆய்வு செய்யணும். புதிதாக கட்டப்படுகிற வீடுகளுக்கு கூடுதலாக உள் அளவுகள் கொண்ட வீடுகளை கட்டித்தர வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். இப்பொழுது ஆய்வு செய்திருக்கிறோம். இந்த ஆய்வு செய்து முடித்த பின்பு ஒரு அறிக்கை தயார் செய்து மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்திக்க இருக்கிறோம். அதே போன்று துறையினுடைய அமைச்சரையும் சந்தித்து முறையிட்டு எதிர்காலத்தில் இது போன்ற தவறுகள் நடக்காமல் இருந்து கொள்வதற்காகவும் இன்னும் கூடுதலாக கட்டப்படுகிற வீடுகள் அவர்கள் சொன்னது போல தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் அவர்கள் சொன்னதின்படி 417 சதுர அடிகள் உள்ளளவு கொண்ட வீடுகளை கட்டுவதற்கு நாங்கள் கோரிக்கை வைக்க இருக்கிறோம்.
இப்போ உள்ள வந்து நீங்கள் என்னெல்லாம் செஞ்சீங்க? அதை டேப் பண்ணும்போது அந்த அதில் போட்டிருக்கிற இது கரெக்டாக இருக்கா, இல்லை அதை தாண்டி இருக்கு?
இல்லை, அவர்கள் வாக்குறுதியை கொடுத்ததை விட 396 உள்ள அளவுகள் அடிகள் கொண்ட உள்ளளவு கொண்ட அறைகள் கட்டுவதாக வாக்குறுதி கொடுத்தார்கள்.
96.
மாறாக தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் 417 அடிகள் உள்ளளவு கொண்டதாக தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் உள்ளளவு இப்பொழுது வெறுமனே 270 சதுரடி தான். இது உண்மையிலே 290 சதுரடி. இது உண்மையிலே மக்களை ஏமாற்றுகிற செயல். எதற்காக அப்படி செய்யப்பட்டது, இதனால் என்ன பலன் அனுபவிக்க போறார்கள் என்பது தெரியல. நிச்சயமாக மக்களுக்கு சொன்ன வாக்குறுதியை மீறி இருக்கிறார்கள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. உடனடியாக நாங்கள் அரசு நிர்வாகத்தை கவனத்தில் எடுத்து செல்ல இருக்கிறோம்.
தோழர்கள் ஏற்கனவே வந்து இதை பற்றி வலியுறுத்தினார்கள், வந்து பேசிட்டாங்க. அந்த அடிப்படையில தான் இது நானும் பேசுறேன். இந்த வீட்டை வந்து இந்த இரண்டு வீட்டை ஒரு வீடா ஆக்கி கொடுக்கணும் அப்படின்னு நாங்க கேட்டுக்கிறோம். ஏன் அப்படி என்றால் ஏற்கனவே அந்த ஒரு வீடு என்பது ரொம்ப குறுகலான அளவுல வந்து வீடு கட்டப்பட்டிருக்கிறது. அந்த வீடு ரெண்டு வீடை ஒரு வீடாக ஆக்கி கொடுத்தார்கள் அப்படின்னா அது சரியாக இருக்க முடியும். இல்லை என்றால் இந்த வீட்டுக்குள்ள தகுதியற்ற ஒரு சூழ்நிலையில தான் வாழ முடியும் என்பதை நான் அந்த இடத்துல சொல்கிறேன். அந்த வகையில இதை மாற்றி கொடுக்க இந்த அரசு. அது மட்டும் இல்லாமல் இந்த மக்களுக்கு வந்து அடுக்குமாடு குடியிருப்பு என்பது வந்து இது வந்து ஒரு புதிய கலாச்சாரத்தை வந்து இன்றைக்கு கொண்டு வந்திருக்கிறது. இன்றைக்கு ஒரு மனிதன் தனியாக வாழணும் அப்படி என்றால் சுகாதாரம், அதுக்கான அடிப்படை வசதிகள் வந்து ஒரே இடத்துல கிடைக்காது. அடுக்குமாடி குடியிருப்புகள் எல்லாமே கிடைக்காது. அப்ப அந்த மனிதனுக்கு சிந்தனையை பொறுத்தவரையும் அறிவை பொறுத்தவரையும் அந்த இடத்துல வந்து சரியாக சிந்திக்க முடியாது. ஒரு மனிதன் தனியாக இடங்களிலே தான் தனியாக வீடை கட்டி கொடுக்கப்படும். அந்த இடத்துல தான் எல்லாமே வந்து அவர்களுக்கு கொடுக்கப்படும். அது யோசிக்க முடியும். அப்ப மனிதனை வந்து ஒரு விலங்குகள் மாதிரி இல்லாமல் விலங்குகளோட மோசமாக இந்த அரசு பார்க்குது என்பதுதான் இந்த வீடு கட்டி கொடுக்கப்படுற சூழ்நிலையை நம்ம வந்து பார்க்க முடியுது. அந்த வகையில இதை மாற்றி கொடுக்க வேண்டும் என்பதை நான் கேட்டுக்கொள்கிறேன். மக்கள் அதிகாரம் சார்பாகவும் மீண்டும் ஜனநாயக சக்திகள் இதை பற்றி பேசியிருக்கிறாங்க. அவங்களுடைய இதாக நாங்கள் பேசுகிறோம். அந்த வகையிலே வந்து இந்த ஜனநாயக சக்திகளும் மக்கள் அதிகாரமும் இணைந்து இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போராடுவதற்கு தயாராக இருக்கும். இந்த அரசு ஏற்றுக்கொள்ள வேண்டும். மீண்டும் அடுக்குமாடி குடியிருப்பை மாற்றி தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
கோவை மாநகரம் வெரைட்டி ஹால் ரோட் பகுதியில் கோவை மாநகரை சுத்தம் செய்கின்ற தூய்மை தொழிலாளர்களுக்கான புதிய குடியிருப்பு வீடுகள் கட்டப்பட்டுள்ளதாக அறிந்தோம். இந்த வீடுகளில் இன்று கோவை மாநகரில் இருக்கக்கூடிய பல்வேறு முற்போக்கு ஜனநாயக இயக்கங்களின் சார்பில் இன்றைக்கு பார்வையிட்டோம். ஒவ்வொரு வீடும் 276 ஸ்கொயர் ஃபீட்டாக தான் கட்டப்பட்டிருக்கிறது. பொதுவாக தமிழ்நாடு முழுவதும் குறைந்தபட்சம் 480 ஸ்கொயர் ஃபீட் அளவாவது ஒரு குடும்பத்திற்கு தேவைப்படுகிறது. ஆனால் 276 ஸ்கொயர் ஃபீட் கட்டப்பட்டிருக்கிறது. இதில் எந்த விதமான சாதாரண ஒரு குடும்பம் குடியிருக்க முடியாது என்பதுதான் அந்த அளவுகள் நமக்கு காண்பிக்கிறது. குறிப்பாக கோவை, சென்னையில் உள்ளிட்ட பல்வேறு மிருக காட்சி சாலைகளிலும் கூட 300க்கும் அதிகப்பட்ட ஸ்கொயர் ஃபீட்டுகளில் தான் அந்த மிருகங்கள் அடைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த மிருகங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அளவு கூட மனிதனாக இந்த நாட்டை, இந்த நகரத்தை சுத்தப்படுத்துகிற இந்த தொழிலாளர்களுக்கு எங்களுக்கு கட்டப்பட்டிருக்கிறது என்பது எல்லா வகையிலும் அது எந்த வகையிலும் அது ஏற்றுக்கொள்ள முடியாது. இதை நான் சார்ந்திருக்கிற ஆதித்தமிழர் பேரவையின் சார்பிலும் இங்கு இருக்கக்கூடிய ஜனநாயக இயக்கங்களின் சார்பிலும் முதலில் என்னுடைய வன்மையான கண்டனத்தை இங்கே பதிவு செய்கிறேன். இதை ஒருபோதும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். மீண்டும் மீண்டும் எங்களை ஏதாவது ஒரு வகையில் அடிமைப்படுத்துவது அல்லது ஏதாவது கேட்பாரற்ற மக்கள், கேள்வி கேட்காத மக்கள், இந்த மக்களுக்கு எந்த விதமான பின்னணி பலமும் இல்லை என்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய கடந்த ஆட்சியாளர்களுடைய எண்ணமாக இருந்தது. கடந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் தான் இந்த வீடுகள் இடிக்கப்பட்டது, கட்டப்பட்டிருக்கிறது. எனவே இதில் மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கிறது. இந்த ஒட்டுமொத்த எங்களுடைய அருந்ததியர் சமூகத்தை ஏமாற்றி இருக்கிறதாகவே நான் நினைக்கிறேன். எனவே இனி கட்டப்படுகின்ற மீதி வீடுகளாவது குறைந்தபட்சம் 480 ஸ்கொயர் ஃபீட் அளவில் வீடுகள் கட்டப்பட வேண்டும் என்று தற்போது ஆளுகின்ற திராவிட மாடல் அரசுக்கு அருந்ததியர் சமூகத்திலிருந்து ஒருவனாக நான் இங்கே கேட்டுக்கொள்கிறேன்.
ஏற்கனவே தோழர்கள் சொன்ன மாதிரி தான் உக்கடத்துலயும் சரி வெரைட்டி ஹால் ரோட்லயும் சரி கட்டி கொடுக்கப்பட்ட வீடுகள்லாம் 390 ஸ்கொயர் ஃபீட் சொல்லி அவங்க வந்து 290 தான் கட்டியிருக்காங்க. கேட்டதுக்கு டெக்னிக்கலா வந்து அது வந்து பொது அளவு தான் சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. இதுல வந்து தோழர்கள் ஏற்கனவே பேசிட்டாங்க, அரசுக்கும் குடிசை மாற்று வாரியத்துக்கும் நிறைய கோரிக்கை வச்சுட்டாங்க. நான் பொதுமக்கள்கிட்ட தான் நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். தோழர் சொன்ன மாதிரி 2017 இந்த வீடுகள் மாற்றம் செய்யும் போது போராட்டம் பண்ணும்போது பொதுமக்கள்லாம் என்ன சொன்னாங்கன்னா, அதான் சொந்த வீடு கொடுக்குறாங்களா அப்படிங்கிற ஒரு பேச்சு இருந்தது. உக்கடத்துல வெளியே இருந்து பார்த்துட்டு நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, வீடு உள்ள பிரம்மாண்டமா கட்டியிருக்காங்க, இதுக்கு மேல என்ன அவனுக்கு போராடுறானுங்க அப்படிங்கிறது தான். ஒரே ஒரு முறை வாய்ப்பு இருந்தா உள்ள போய் பாருங்க. டாய்லெட்ல உட்காரும் போது உங்களுக்கு பக்கெட் வைக்க முடியாது. பக்கெட் வச்சீங்கன்னா ஒன்னா நீங்க உள்ள போக முடியாது, இல்ல உள்ள போய் பக்கெட் வச்சிட்டீங்கன்னா திறக்க முடியாதுங்கிற கண்டிஷன்ல தான் இருக்கு. அதோட அளவுகள்லாம் ஏற்கனவே தோழர்கள் பேசிட்டாங்க. இந்த பொது போராட்டமா இதை வந்து எல்லாருமே எடுத்துக்கணும். அருந்ததியர் மக்களுக்கோ அல்லது தூய்மை பணியாளர்களுக்கோ தனிப்பட்ட பிரச்சனை அல்ல அப்படிங்கிற மாதிரியும் இதை வந்து நம்மளும் இந்த போராட்டத்தோட நியாயத்தை வந்து எல்லாரும் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம். நன்றி.
கோவை மாநகரின் மத்திய பகுதியாக இருக்கின்ற வெரைட்டிகால் பகுதியில் நெடுங்காலமாக கோவை மாநகரின் வளர்ச்சிக்காகவும் அதன் மேம்பாட்டுக்காகவும் பாடுபட்ட அருந்ததிய மக்களுக்கு தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியத்தின் சார்பாக முன்பு ஒப்புதல் அளிக்கப்பட்டு 2017-18 போது இங்கிருந்து ஒரு 400 குடும்பங்கள் வெளியே அனுப்பப்பட்டிருக்கு. அனைத்து ஒரு 6 வருட காலமாக அவர்கள் அடிப்படை வசதி எதுவும் இல்லாம ஷெட்டுன்னு சொல்லுவாங்க, அதுதான் தங்கியிருக்காங்க. அங்க முறையான சாலை வசதி கூட இல்லை. அப்ப அரசு என்ன சொன்னாங்கன்னா, இங்க இருந்து போகணும்னு ஒரு வருடத்துல இந்த இடத்த கட்டி முடிச்சு கொடுக்கணும்னு ஒப்புதல் கொடுத்தாங்க. எவ்வளவு சொன்னா 416 ஸ்கொயர் ஃபீட்ல உங்களுக்கு வீடு வசதியா இருக்குன்னு சொன்னாங்க. ஆனா இங்க வந்து இப்ப புதிதாக கட்டப்பட்டிருக்க வீடுகள் வெறும் 200 தான் கட்டியிருக்காங்க. இன்னும் 240 வீடுகள் கட்டி முடிக்கணும். அதுக்கான எந்த அடிப்படை கூறுகளும் இன்னும் தொடங்கப்படல. இது ஒரு பிரச்சனை. ரெண்டாவது, கட்டி முடிக்கப்பட்டிருக்க வீடுகளே பாத்தீங்கன்னா அடிப்படை வசதி எதுவும் இல்லாம தான் இருக்குது. ஒரு குடும்பம் அதனால் வாழவே முடியாது. ஏன்னா அரசு சொன்ன 414ல இருந்து எவ்வளவு குறைச்சா 390 சதுரடிக்கு அந்த வீடு இருக்கணும். ஆனா எவ்வளவு இருக்குன்னு பாத்தீங்கன்னா 290, 95 தான் வந்து வீடு இருக்குது. ஆனா இதுக்குள்ள ஒரு குடும்பம் குடியிருக்கவே முடியாது. இது மனிதன் வாழ தகுதியற்ற வீடுங்கிற பட்டியல் தான் வரும். இன்னும் கூடுதலா சொன்னா அவங்க என்ன சொன்னா அரசு தரப்புல இதுக்கு மேல இடம் இல்லைங்கிறாங்க. ஆனா இந்த பகுதியில வந்து ஏற்கனவே இருந்த ஒரு பள்ளிக்கூடத்தை இடிச்சிட்டு சமுதாய கூடம் கமர்ஷியல் பர்பஸ்க்காக கட்டியிருக்காங்க. இன்னும் பல இடம் ஃப்ரீயா இருக்குது. கோவில் கட்டணம் உடனே இந்த இடத்தை கொடுக்கறதுக்கு மாநகராட்சி அரசு அதிகாரியும் தயாரா இருக்காங்க. ஆனா உழைக்கும் மக்கள் இந்த மாநகரத்தை முன்னேற்ற உழைத்த மக்களுக்கு இடம் கொடுக்க தயாரா இல்லைன்னு சொல்லுவது வந்து மிகவும் மிகவும் கண்டனக்குரியது. ஆகவே இனி வருங்காலங்களிலாவது இனி கட்டவிருக்கிற 240 வீடுகளை முறையான சுகாதார வசதியோடு இன்னும் அளவு அதிகப்படுத்தி குறைந்தபட்சம் இன்னும் ஒரு 50 சதுர அடி வந்து அதிகமா கொடுக்கணும். கொடுத்தாதான் ஒரு முழுமையான வீடு கிடைக்கும். இனி வருங்காலங்களாவது இந்த தமிழக அரசு கவனத்தில் கொண்டு இனி வரும் வீடுகளை முழுமையாக கட்டி முடிக்க வேண்டும் என்று சிபிஎம் ரெட்சா சார்பாகவும் கோவையில் இருக்கிற அனைத்து ஜனநாயக மற்றும் முற்போக்கு இயக்கங்கள் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன்.